இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆரம்ப மாதமான ஜனவரி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களின் நிலைப்பாடுகளால் கடகம் ராசி கடகம் லக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். உங்களுடைய ஜென்மராசிக்குள் செவ்வாய் ராசிக்கு மூன்றில் கேது ஆறில் சூரியன் புதன் எட்டில் சனி சுக்கிரன் ஒன்பதில் ராகு பதினொன்றாம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் புதன் ஆறில் சஞ்சரிப்பார். பதினாறு முதல் சூரியன் ஏழில் பயணிப்பார். பதினெட்டாம் தேதி செவ்வாய் பன்னிரண்டாம் இடத்தில் நுழைகிறார். பத்தொன்பது முதல் புதன் ஏழில் நுழைவார் என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பார். இருபத்தெட்டாம் தேதி முதல் சுக்கிரன் ஒன்பதில் நுழைந்து உச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லாம் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பூமிகாரகரான செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருப்பார். செவ்வாய் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கும். ஏனெனில் செவ்வாய் பகவான் ஆளுமையும் அதிகாரமும் மிக்க கிரகம். அப்படிப்பட்ட நவக்கிரகங்களின் சேனாதிபதியாக தளபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஜென்மராசிக்குள் இருக்கும் போது ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பதவிகள் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். இராணுவம் போலீஸ் போன்ற ஆளுமையும் அதிகாரமும் மிக்க துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய ஜென்மராசிக்குள் பூமாதேவியின் அருள் பெற்ற செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுமென்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களின் மூலமாக உங்களுக்கு நல்லபல ஆதாயங்களும் அனுகூலங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. செவ்வாய் பகவான் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் இருந்தாலும் ஜென்மத்தில் பயணிப்பது சிறப்பு. ஒரு சிலருக்கு புதிய வேலை, நிரந்தர வேலை, வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வலுவாக இந்த நேரத்தில் கிடைக்கிறது. இந்த செவ்வாய் ஜென்மத்தில் இருக்கும் போது நீங்கள் சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள். எந்த ஒரு செயலையும் அதிவிரைவாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல் உத்வேகம் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். எனவே செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருப்பது என்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் முதல் தர அதிர்ஷ்டயோகாதிபதி. உங்களுடைய யோகாதிபதியை உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருக்கின்ற வரையில் இதுவரையில் உங்களுக்கு முடிக்க முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பணிகள் அனைத்தும் எளிதாக வெற்றிகரமாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். எப்பேற்பட்ட கடினமான பணிகளையும் துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல்களை உத்துவேகங்களை வீர உணர்ச்சிகளை பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் அள்ளி கொடுக்கிறார். நவக்கிரகங்களிலேயே மிகச்சிறந்த வலிமையான கிரகமென்று பார்க்கின்றபோது நவக்கிரகங்களுக்கு எல்லாம் சேனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான்தான். அவர் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுக்கு நல்ல மன பலம் உடல்நல ஆரோக்கிய பலம் என அனைத்தும் நிறைந்து கிடைக்கும். செவ்வாய் பகவான் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் பின்னோக்கி நுழைந்து பயணிக்கிறார்.
பூமிகாரகரான செவ்வாய் பகவான் ராசிக்கு விரயஸ்தானத்திற்குள் மறையும்போது பூமி சம்பந்தப்பட்ட சொத்துக்கள், இடம், வீட்டுமனை வாங்குதல் போன்ற செலவுகளை செய்து சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு இருந்தார்களென்றால் அவர்களுக்கு திடீர் சுபச்செலவுகள் சுபவிசேஷங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகமான செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. இந்த ஜனவரி மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது கடந்த ஒரு வருட காலங்களாக மூன்றில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேதுவிற்கு மூன்றாமிடம் என்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மனதில் தைரியம், தெம்பு, புத்துணர்ச்சி என அனைத்தும் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா பணிகளிலும் நீங்கள் செய்யக்கூடிய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கேது அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். இந்த ஜனவரி மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பதினான்காம் தேதி வரையில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான சத்துஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் ஆறிலிருக்கும்போது உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். இதுவரையில் உங்களால் முடிக்க முடியாமலிருந்த எல்லா பணிகளையும் கனகச்சிதமாக வெற்றிகரமாக முடிப்பதற்கான ஆற்றல்களை சூரியன் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக முடிந்தேறும். இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பணிகள் நன்மையில் முடியும். என்பது மட்டுமில்லாமல் சூரிய பகவான் ஆறாமிடத்திலிருக்கும்போது அரசாங்கத்தினால் ஆகவேண்டிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமாக நடப்பதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. எனவே சூரிய பகவானின் அமைப்பு என்பது இந்த ஜனவரி மாதத்தில் பதினான்காம் தேதி வரை மிகச்சிறப்பு. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவான் குடும்பாதிபதி, வாக்காதிபதி, தனாதிபதி. இப்படிப்பட்ட சூரியன் ராசிக்கு ஆறாமிடத்தில் பயணித்துக் கொண்டு அந்த வீட்டுக்குரியவர் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயங்களை கொடுக்கும். பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். ஏனெனில் ஜனவரி பதினான்காம் தேதி வரையில் சூரியன் ஆறாமிடத்திலிருப்பது அமோகமான வளர்ச்சிகளை பணப்புழக்கங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். உங்களுடைய பேச்சு திறமை இந்த தருணத்தில் அதிகரிக்கும். பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை கொடுத்து கொண்டிருந்த காரியங்களை நீங்கள் பேசியே தீர்க்க முடியும். மேலும் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து சூரியன் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை தன்னுடைய சப்தம பார்வையால் பார்வையிடுவார். உங்களுடைய குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஏழில் அமர்ந்து உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த குடும்ப கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் மாறி நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு மனமகிழ்ச்சி மனசந்தோஷமான நிம்மதி அதிகரிக்கும்.
என்றாலும் சூரியன் ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது பயணங்கள் சார்ந்த விஷயங்களில் ஒரு சில தாமதங்கள் ஏற்படலாம். ஜனவரி பதினான்காம் தேதிக்கு பிறகு வெளிநாட்டு விஷயங்களில் உங்களுக்கு சிரமங்கள் ஏற்படலாம். இந்த ஜனவரி மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் எட்டாமிடமென்பது பலமான இடமாக கருதப்படுகிறது. சுக்கிரன் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு லாபாதிபதி. சுக்கிரன் வீட்டில் குரு அமர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த குரு அமர்ந்த வீட்டுக்குரிய சுக்கிரன் எட்டிலிருப்பதால் வழக்குகளில் ஏதேனும் சிரமங்கள் சிக்கல்கள் இருந்தால் அவை தீர்ந்து வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். எனவே சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் என்பது உங்களுக்கு சிறப்பு. வண்டி வாகனங்கள், சொத்து, இடம், வீட்டுமனை, கட்டிடம் என எல்லாவற்றின் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். கட்டடத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றங்கள் உண்டு. இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எதிர்பாராத திடீரதிர்ஷ்ட யோகமாகும். திடீரதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், குருட்டு அதிர்ஷ்டங்கள், வழக்குலாபங்கள், திடீர் முன்னேற்றங்கள் என அனைத்தும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. என்றாலும் சுக்கிரன் வாகனகாரகன் என்பதால் எட்டில் மறைவதால் நீங்கள் வண்டி வாகனத்தில் பயணிக்கும்போது சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. விவசாயிகளுக்கு வயல் சார்ந்த வரப்பு சார்ந்த எல்லை தகராறு போன்ற விஷயங்களில் சிரமங்கள் ஏற்படலாம். ஏனெனில் நான்காம் அதிபதியான சுக்கிரன் எட்டில் மறைகிறார். என்றாலும் எப்போதுமே கோச்சாரத்தில் சுக்கிரனுக்கு எட்டாமிடம் அஷ்டமஸ்தானம் மிகச்சிறப்பான இடமாக கருதப்படுகிறது. சுக்கிரன் எட்டில் இருக்கும்போது பிரம்மாண்டமான பணப்புழக்கங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். எனவே சுக்கிரன் எட்டாமிடத்தில் இருக்கின்ற வரையில் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைந்து உச்சநிலைக்குச் செல்கிறார். அந்த நிலையும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். ஏனெனில் அந்த தருணங்களில் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் உண்டாகும். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரையில் புதன் ஆறிலிருக்கும்போது உங்களிடம் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருள்கள் மீது கவனத்துடன் இருக்க வேண்டும். பத்தொன்பதுக்கு பிறகு புதனும் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பார். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் ஏற்படும். எனவே இந்த ஜனவரி மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் புதன் உள்ளிட்ட மாதகிரகங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவிலான பக்க பலமாக இருக்கிறார்கள். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுமார் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டிலிருந்து அஷ்டமசனி காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அஷ்டமசனி காலகட்டத்தில் நீங்கள் பல்வேறு விதங்களான சிரமங்களை, சிக்கல்களை, கஷ்டநஷ்டங்களை, போராட்டங்களை பார்த்திருப்பீர்கள். ஒரு சிலருக்கு கண்டம், விபத்து, காயம், உடலில் அடிபட்டு ஊனமாக கூடிய சூழ்நிலைகள், ஒரு சிலர் சொத்துக்களை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு என அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள், குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே பிரச்சனைகள், கண்களில் பற்களில் சிரமங்கள், சிக்கல்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள்.
அதாவது ஏழரை சனி காலகட்டத்தில் சனி கொடுக்கக்கூடிய பாதிப்புகளை கஷ்டநஷ்டங்களை அஷ்டமசனி இரண்டரை வருட காலகட்டங்களில் முழுவதுமாக கொடுத்து விடுவார். அந்த அளவுக்கு கொடுமையான கடுமையான தருணமென்பது அஷ்டமசனி காலகட்டம். தற்போது அஷ்டமசனி காலகட்டத்தின் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறீர்கள். இனி உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து மறையும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டயோக பலன்கள் உங்களை தேடி வரும். அஷ்டமசனி காலகட்டங்களுக்கு முன்னதாக உங்களுக்கு சனி ஏழிலிருந்து கொண்டு கண்டகசனியாக சிரமங்களை கொடுத்திருந்திருப்பார். எனவே இரண்டாயிரத்து இருபது ஜனவரி மாதத்திலிருந்தே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். சுமார் கடந்த ஐந்து வருட காலங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய இழப்புகள் சரிவுகள் அவமானங்கள் அவப்பெயர்கள் கேவலங்கள் என அனைத்தையும் அனுபவித்து நொந்து நூலாய்ப்போய் இருந்திருப்பீர்கள். இவைகளெல்லாவற்றிலுமிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய விதத்தில் சனி பகவான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த எல்லாவிதமான கஷ்டங்களையும் விளக்கக்கூடிய விடுதலை கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அந்த காலகட்டங்களில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானால் கடந்த காலங்களில் இழந்த அனைத்தையும் நீங்கள் மீண்டும் பெறுவது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெற்று வாழ்க்கையின் உச்சகட்ட நிலைக்குச் செல்வதற்கான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். குரு லாபத்தில் இருப்பதால் குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. திருமணம் நடந்தேறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மொத்தத்தில் கடகம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் ராஜயோக பலன்களை அனுபவிக்கக்கூடிய மாதமாகும். உங்களுக்கு இந்த மாதத்தின் சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி இரண்டு மூன்று நான்கு. இந்த தேதிகளில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.